ஓடியாங்களே அம்மா, என்ன அடிக்கிறானே, எனக்கு கேட்க யாரும் ஆள் இல்லையா? ஐயோ, தாய் இல்லாத பொண்ணு போட்டு அடிக்கிறாண்டி அம்மா. ஐயோ, எங்க எங்கடா எங்கடா எங்க ஏந்துடுறா? எப்படி அடிக்கிறான் அவன் கை கால் வேலைங்க பூரா. என்ன அவங்க பண்றான் உள்ள? எங்க உச்சி? எங்கடா உச்சியா?
அம்மால குமிரி குமிரி புட்டம் பாரு.
யாரம்மால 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 செத்துருவடா நீ,
பொம்பளை ஆடுங்கள்லாம் இது பாருதான்.
செத்துருவடா நீ. என்ன மதிக்கிற மதிக்கிற மதிக்கிற
ஏய்
விட்றா, இதுக்கு மேல காலை சாவ வச்சிருவேன். என்னை பத்தி தெரியாது உனக்கு. சாவ வச்சிருவேன். யாருல வச்சுக்க, அங்க வச்சுக்கோ, அங்க வச்சுக்கோ. ஐயோ எம்மா ஓடியாங்களே, எப்பா ஏன் அடிக்கிறான் தெரியலையே. ஐயோ ஏந்திரியாடா, போட்டு போட்டு அடிக்கிறான், கேட்க மாட்டியா? எப்பா ஐயோ, அடிச்சாரு மூணு அங்காடியாலும் தெரியாம குத்து குத்தா புட்டு புட்டியா கட்ட கட்டியா வீங்க போச்சு. அவன் கையை கால முறியுமோ? போற வழியில அவன் ராணி அடிச்சு சாவானோ? அட பாவி,
ஏய் ஏய்
அம்மால குமிரி குமிரி புடுவேன்.
ஏந்துக்க மாட்டவா வீட்டுக்கு போன நீ.
ஏடா
ஓத்தா கை காலெல்லாம் விட்டு போகுது பாரு.
அந்த பொண்ணு ஏன்டா அப்படி போட்டு அடிக்கிற?
நீ ஒரு ஆளு போதுண்டா என் குடும்பத்துக்கு.
கேட்க யாரும் இல்லை தான் அடிக்கிறான்.
ஏண்டா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண வரும்போது எப்படி இருந்துச்சு பார்த்தா ஓடா இழைச்சி போட்டு நீ அடிச்சு அடிச்சு.
துரும்பா அழிச்சிட்டேன் நானு.
அது
ஆ
வெட வெட வெடன்னு கிடக்குறான் பாரு.
ஓடா அழிச்சு போய்க்குது.
வேலை வேலை சோறு இரு போலேடா அந்த பொண்ணுக்கு.
ஐயோ சோறு போடுறான். அந்த சோறு போட்டான் என்ன நம்ம சொல்லி காமிக்கிறான்?
ஆ ஆ
ஏண்டிய ஒரு டம்ளர் ஒரு கிளாஸ் எண்ணெய் அதிகமாக ஊத்துட்டா அம்மா என்ன ஊற்றுவாங்க.
ஆ ஆ
ஏண்டியா கருவு வாங்கி கொடுத்து 2 நாள் ஆகல, 2 ட்ரெஸ் பண்ண போறேனாக்கா 4 ட்ரெஸ் பண்ண போறேன்.
ஆ ஆ. ஏய் ஒரு இடமா நில்றா.
சண்டைக்கு வரான் அவனா? காரி கொஞ்சம் பையன், இறத்த பையன், வாங்கி தர பையன், பொறுப்பாக்க பையன், நாலாறு பையன், திருநாளைக்கு போற பையன், தேவடாளுக்கு தேவசம் பையன், அட பௌர்ணமியா, அட அமாவாசையா, அட ஏகாதசியா, வாடா வாடா.
ஏய் ஏய்
சனி சனி சனி. ஒவ்வொரு நாளும் இவன் கூட போராட்டம் பண்றது ஏன்னா சும்மா கிடக்கலாம். அம்மா இவனா கூட ஆட்டாரத்து ஒண்ணு எங்கன்னா போயிடலாம்.
அம்மால குமிரி குமிரி புடுவேன்.
ஏய் பேசாதடா
பார்த்தேன் டேய், பார்த்து பார்த்து நீ குமுறுந்த நல்லா குமுறுந்து பார்த்தேன்.
பேசாதடா, லக்காடிக்கு பிறந்த பையா.
ஏய் மாறி நீங்க யாரும் தப்பா நினைக்காதீங்க.
என்னடா
அவ வாடா போடான்றத
விசிலே வச்சிருங்க.
என்னை வச்ச 2 வருஷம் பெரியவா, ஆனா தான் வாடா போடான்ற. நீங்க யாரும் தப்பா நினைக்காதீங்க.
ஏய் உன் கூட இருக்க மாட்டேன் நான், உன் கூட வாங்க மாட்டேன்டா.
ஏய்
நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு கிளம்ப போறேன்.
மரியாதையா மேல கீழே இறங்கி வந்த உங்க தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
என்ன பண்ணுவ?
ஏய் தூக்கி போட்டு நறுக்கிடுவேன்.
ஆ என்ன வந்தா
ஏய் உன் மேல யாரு கேட்க கை நீட்டுறா? ஏய் யாரோட கை நீட்டுறா?
வாடா வாடா.
வாடா இங்க வாடா. ஓய்சுண்டா உன்னை என்ன சிலம்பஸ் உள்ள சும்மாக்கிறான்னு நினைக்கிறீங்க?
ஏய்
சிலம்பசம் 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 ஒரு பொம்பளை மேல வரக்கூடாது நம்பர் தட வரான் பார். இன்னொரு கதை வச்சிருந்தாங்கன்னா வச்சுக்கோ, இன்னும் மோசம்.
ஏய்
டெப்பியும் கிடப்பான். தொட்டப்ப கட்டை தொட்டப்ப கட்டை.
அடங்காடா
கல்யாணம் வேற ஒரு கேடா என் மூஞ்சி பூ ஓடு. தேதி என்ன தேதி பாரு, 19ஆம் தேதி உன் பொண்ணு வீடு பார்க்க போனாங்களா, பத்திரிக்கை அடிக்க போனாங்களா, 29ஆம் தேதி கல்யாணமா. உன் போயிசு கொலையோ உன் கல்யாணம் கிடையாது சொன்னாங்க பாரு. உள்ள எங்க கல்யாணம்? ஹரிச்சந்திரன் கோயில்ல தான் உனக்கு கல்யாணமா.
உம்மால குமிரிடுவேன்.
இங்க வாயா, இங்க வாயா, வாடா, இங்க வாடா.
வார்த்தா யாரு கட்டவ?
தேவடாளுக்கு தேவசம் கொடுத்த பையா,
மடக்கிற எல்லாம் வச்சுக்காத, மடக்கிற எல்லாம் வச்சுக்காத.
விருந்தாளிக்கு பிறந்த பையா, வரவு பிறந்த பையா.
டேய்
ஏய் இந்த பாரு, நான் எங்க மா ஏய் ஏய் வராத, நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன். உன் கூட நான் இருக்கவே மாட்டேன்.
என்னடா? ஆ ஆ
ஏன்டா பொட்ட பையா, இந்த வாடா இங்கே. நீ கட்டின பத்தி இந்த தாலி, இந்த தாலி நின்னா குத்துது, படுத்தா குத்துது, குனிஞ்சா குத்துது, நிமிந்தா குத்துது, குத்தோ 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 குத்துது.
ஆ ஏய் ஏய் ஏய்
ஆக மொத்தத்துல நீ கட்டின இந்த தாலி எனக்கு தேவையில்ல. நீ கட்டின இந்த தாலி அறுத்து கடாச்சிட்டு நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன். வாடா வாடா. இந்த தாலி எடுத்து போய் ஓத்த கயித்துல, உன் சித்தாத்த கயித்துல, உன் அத்தை சாரு கயித்துல அறுத்துட்டு ஒரு அக்கா வந்துக்கிற உங்க வீட்டுல, உங்க அக்கா கயித்துல இது எடுத்து போய் கட்டி நல்லபடியா நீ குபு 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 குபுன்னு வாடா வாடா. பொட்ட தாலி எடுத்து கூலி குடுறேன், எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன். தாலி எடுத்து கூலி குடுறா, வாங்கி சொன்ன பையா.
என்னப்பா தாலி தாலி தாலி
கூலி கூலிடா.
ஏய் தாலி எடுத்து கூலி குடுறா,
இங்கே குத்துருவாங்க அந்த கூலி.
நீ குடுறா, நான் பாரு.
டேய் பாடா.
மூணு நாள் உனக்கு வச்சு கொட்டல, வாய்க்கு ருசியா வச்சு கொட்டல, மூஞ்சி வச்சால எப்படி நல்லா நான் கீரை புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கிறான் பாரு.
ஆ ஆ
கீரை புள்ள ஜித்துல கூட கல்யாணமா கீரை புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கிறான் பாரு.
ஏய் என்னடா சும்மா அக்கமாக தூங்க முடியல, ஒளி மான முடியல, நீ பாட்டுன்னு சண்டை போட்டுங்காரீங்க.
நைட்டு தெரியல நான் சொல்லுவாங்க.
தாலி எதுக்கு கட்டுறது?
எதுக்கு?
அவ சொல்றா குஞ்சா குத்துதான்,
ஆ ஆ
டேய் குஞ்சா குத்துதுடா, நிமிந்தா குத்துதுடா.
நிம்முந்தா குத்துதான், பத்தா குத்துதான்,
ஆ ஆ
ஆமா
ஒரு கட்சி பத்தா குத்துதான்.
ஆ.
ஆமாண்டா.
ஏய் இத குத்துறதுக்கு தாண்டி இதை கட்டுறது.
அது பூ ஓடு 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 ஜென்மம் நேரம் ஜென்மம். ஆ என்னமா குத்து.
அட என்னடா இது,
ஏய் நான் பஸ் ஏறி போறேன்டா.
நாளை விட்டாங்கப்பா.
ஓ கண்டக்டர் மாமா நில்லு மாமா வரே.
ஓடு ஓடு.
ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள வாமா.
ஏறி உள்ளியா பரசாந்த மகளை ஏறி உள்ளியா?
ஏறி உள்ள பாப்பாத ஈர்த்திங்க இருக்கும் கொத்தாங்க அடிக்கா போ.
ஏய் ஏறி உள்ள கூப்பிடுறது.
ஏமா ஆயில் சொட்டுதுமா, சீக்கிரம் வாமா.
நில்லு மாமா வரே. யோ வெயில்ல
ஆமா
ஆயில் சொட்டோ சொட்டு சொட்டுது.
இன்ஜின் ஆடுதா, ஆயில் சொட்டு சொட்டு சொட்டுதா. நான் போறேன்.
நீ போ, போன உடனே நின்று போடா ஆயிடு.
அட பாவிய, ஏங்க நில்லுங்க வரே.
சீக்கிரம் வாமா, கல்யாண சாமான் போடணும்.
என்னது சாமான் போடணும்?
யோ யோ வாத்தால போட்டாச்சு, கல்யாண சாமான் போடுறாங்களா, நான் போறேன்.
ஓ ஆ ஆஹா ஆ போலாம் ரைட். ஆ ஏய் கண்டக்டர் சூப்பர் கண்டக்டரா விசில் அடிச்சுட்டு பூலா ரைட்டாங்க.
போலா ரைட்.
ஏய் கண்டக்டர் யார் தெரியல, வரசேன மகளை ஆள் அருமையா இருப்பாரு நல்லா.
யாரு ஓ ஆஹா.
நான் போறேன், உன் கூட வாழ மாட்டேன்.
ஏய் போடி.
போதும், நான் உன் கூட வாழ்ந்தது. காரி மிச்ச பையா போடா.
ஏய் வாத்தா, நீ இல்லைன்னா எங்க அக்கா கிடைக்கிறா போடியா.
ஏய்
டேய் அக்கா கடையை போய் வச்சுப்பாங்க.
அத சொல்ற நல்லா இருப்படா.
அண்ணா தப்பா
ஆ
அவன் அக்காவை
நினைக்காதா,
ஆ
வச்சுப்பான், எவ்வளோ வேணா வச்சுப்பான் அவன்.
சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வேற எதுவும் இல்லை, அதுக்கு தான் சொல்லும்.
சரி சரி.
என்ன தெரியா?
என்னடா என்னது டியா?
ஏய் மேலே வாடி.
என்னடா வாடா வாடா.
ஏய் அம்மா இல்லை ஓத்தா. ஏய்
ஆ என்னடா சொன்ன?
அம்மா
என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
உன் மீறிடுவேன்.
டேய் இங்க வாடா. என்ன சும்மா என்ன சண்டை போட்டுங்காதீங்க?
வாக்கால் போற போட
என்ன தான் பிரச்சனை?
ஆனா
வணக்கம்.
வரவே மாட்டேன்டா,
குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டை எங்களுக்கு.
ஆ ஆ.
வரமாட்டேன்டா போட.
காலையில என்ன குறை?
ஏண்டா இந்த தாலியில இருக்குதா?
ஒரு ஒரு நாளையும் உனக்கு யாரும் எதிர்பார்த்து சும்மா வைக்கிறான்.
என்ன
ஒண்ணுமே மஜா காய கொம்பு கூட காண விட அந்த தாலியில.
மஞ்சா கட்டி வச்சுக்கிட்டு தான் தான்.
ஆ
நேற்று செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல மீன் வித்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ.
மீன் வாங்கி அந்த குட்டம் பாரு, அதில் மஞ்சாலுன்னு அப்படியே போட்டா கருவாட்டு குழம்பு மீன் குழம்புல.
ஆட ஏன் இந்த மஞ்சாவை?
ஆ ஆ ஓ
டேய் இந்த தாலி நான் 8 ஏழு தான் இருக்குதுயா.
எட்டியா இருக்குதா?
ஆடா தாலின்னு ஒன்று இருந்தா 9 ஏழை இருக்கணும்.
இல்லைன்னு காமிக்கா. ஆ அதான் எட்டி எட்டி உதைக்கிறாளா?
அதான் உன் மொண்டாட்டி எட்டி எட்டி வந்துடா பொழுது உன்னை.
ஆஹா.
நானா நீ என்ன பண்ண?
எத்தனை இடம் இருக்குண்ணா?
9 ஏழை இருக்கணும்டா.
9 எல்லாம் கம்பெனியே கிடையாது.
டேய்
என்னது என்னது என்னது?
9 இல்லைன்னா கம்பெனியே கிடையாது. 9 தான் இருக்குது போலாம். 9 இல்லைன்னா கம்பெனியே கிடையாது.
ஆ
அது போய் வர ஓடி தரேன். தோசையில் படப்போதா?
உள்ள ஹேய், கல்யாணம் கல்யாணம் அம்பேர் ஆக போகுது.
ஞாபகம் இல்லாத வந்துட்டோமா? கந்தா கட்டாயிரம் பார்த்தேன்.
ஆ விட்றா போடுற.
ஆ கந்தா கட்டாயம்
ஏண்டா ஐ
போட.
ஓடு போறதுக்கு தானே வந்துக்கிறேன். என்ன எம்மா அச்சாலும் உட்காந்து சூடு சொரணே ஈனம் மானம் வெக்கம் ஒண்ணுக்குதா?
ஆனா நான் தப்பா சொன்னேன்னா 9 ஏன் அவங்க இல்லைனாக்கா நம்மளுக்கு தெய்வம் அவங்க தான்.
என்னடா? ஆமா ஆமா கண்டிப்பா.
தப்பா சொல்றேன்னு அவங்க அடிக்கிறாங்க.
சரி சரி.
அவங்க தான் முதல் தெய்வம்.
ஆமாடா.
எந்த குறை இல்லாத நடக்கிறது.
நீ தெய்வத்தை பாப்ப, எல்லாரையும் பாப்ப.
அதுல
சரி என்ன நான் என்ன பண்றேன்?
ஆ
கஷ்டப்பட்டு
எப்படி பைசா அடிச்சு என்ன உதவ அடிக்கிறது?
டேய் இங்க வாடா.
உள்ள வந்து அக்கிரமணம் பண்ற.
நான் என்ன பண்றேன்?
நாளுக்கு நாள் மங்குத கட்டி ஒண்ணு கூட
ஆ கஷ்டப்பட்டு வேறு சிந்தியா ஜென்மத்தை சிந்தியா செய்யார் போய் நூல் கயிறு வாங்கின்னு வரேன்.
கஷ்டப்பட்டு நீ
ஆ நீ என்ன பண்ண? குடு குடுன்னு ஓடி போய் தாலி ஏத்தாந்துரு கால் சவத்தில்.
அது என்ன 10 ரூபாய் 5 ரூபாய் லைட்டாக சொல்லுவான்.
நீ வாங்கி தாலி வாங்கி வச்சியா, நான் நூல் கயிறு வாங்கிரும் பாரியா, தாலி கட்டியா உன் மொண்டாட்டி கயிற்றுல 3 முச்சி போடுறான். முச்சி போட்டு ஒரு வாரம் என் வீட்டில் வச்சு அனுப்புறான். அப்புறம் பாரு உன் குடும்பம் எப்படி ஓஹோன்னுக்குதுன்னு.
ஒரு வாரம் ஏன் ஒரு 1.5 மாசம் தான் வச்சிருந்தேன் அனுப்பான்.
ஆமாம். டேய்
எவ்வளவு சீக்கிரமா சொல்றான்.
இங்க பாரு, டேய் என்னடா உன்
டைஸ் டைஸ்
நான் கொடு கொண்டு போகணுமா?
குடும்பத்துக்கு பஞ்சாயத்துக்கு வந்து பாரு, என்ன சொல்லண்டா போடா.
ஆகட்டும். அடி போய் வர என்ன?
ஐயோ ஐயோ அம்மா அரியாத்தா அரியம்மாடி. ஏந்திரா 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 ஏந்திரா. காலை எங்க வைக்கிற மாதிரி, காலை எங்க வைக்கிற மாதிரி, காலை எங்க வைக்கிற மாதிரி. ஏந்திரா. அடியாத்தா அடியம்மாடி. இந்த காலை கொஞ்சம் பையே, இந்த புக்கத்துல சேகரி எங்க கம்பெனி பபுடாஸ்கார போட்டு சுத்தமான ஒன்னா நம்பர் போட்டு லக்காடி.
அடி ஆத்தா அடி அம்மா அடி, அடி ஆத்தா அடி அம்மா அடி, இந்த புக்கத்துறை சாயிரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல குடிய காய்ச்சி கை புடிச்சிட்டு தொடப்பு கட்டாலே அடி வானாண்டி.
இவன் என்ன வச்சா எது வச்சா? ஐயோ அம்மா, இவன் என்ன வச்சா எது வச்சா? தலைவாழி இளமுள்ள கோழிக்கறி தின்னுட்டு என் கொட்டை சுத்தி பேணு வச்சான். எம்மா இரும்போ எக்கு மலையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எக்கு மலையோ. ஐயோ அம்மா, இரும்போ எக்கு மலையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எக்கு மலையோ. அம்மா சும்மா இருந்தாலும் சொல்லுவாங்க அழைக்கிறானே, இரும்போ எக்கு மலையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எக்கு மலையோ. அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா அம்மா அம்மா
ஏய் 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 ஏய், நீ கூட முடியாது எனக்கு பாரு.
ஏய் புலம்பி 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 அழுவுது, புலம்பி புலம்பி அழுவாதுன்னு சொல்றா.
ஐயோ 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 ஐயோ. உனக்கு அது ஒரு தான் ஆச்சு. ஐயோ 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 ஐயோ.
வாடா இங்க, வாங்க, வாடா, வாங்க, வா வா. உள்ள வந்து சிலுமிஷம் பண்ணக்கூடாது. ஆ செத்துரு செத்துரு.
ஐ ஐ
ஆ ஈ பே ஈ
ஐ எங்க ஒன்னாலும் அடி, இங்க மட்டும் அடிக்கிற வேலை வச்சுக்காத.
கேக்குறேன். யா
அதான் கண்ணுக்கு எடுப்பாகுது. ஃபைனான்ஸ்காரன் வந்தா கூட முறைச்சு பார்த்துட்டு கம்முன்னு போவான்.
எப்படி
அது உள்ள அமைக்க விட்டு இல்லையா? அப்ப நாளைக்கு வந்தா என்ன பதில் சொல்றது? கடன்காரனுக்கு
ஃபைனான்ஸுக்காரன் கடன்காரன்
வந்தாக்கா அதை முறைச்சு பார்த்துட்டு கம்முன்னு போடுவான்.
ஏண்டா ஃபைனான்ஸுக்காரனுக்கு மொத்தம் பார்த்து எங்க அப்பா எங்க ஆத்தாலும் என் பெத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
இதுதான் கந்தார் கச்சேரி
வந்தாளா வந்தாளா சிலம்பசம் வானாண்டா, சிலம்பசம் வானாண்டா கேக்குறியா? யோ, இதுக்கு மேலே நீ என் கூட வாழணும்னாக்கா என்னை அடிக்க மாட்டேன் உதைக்க மாட்டேன் சொன்னாதான் உன் கூட வாழ்வேன்.
ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, இந்த காரி மூஞ்ச பையனை நான் கட்டி என்ன சுகத்தை கண்டேன்.
ஏய் முன்னாடி வைக்காத உனக்கு என்ன?
இந்த ஏய் என்னடா செஞ்சுட்டு இருக்கு, என்னடா செஞ்சிருக்கு?
ஏய்
ஏண்டா உன்னை கட்டி என் வீட்டுல அரிசி உண்டா, பருப்பு உண்டா, எண்ணெய் உண்டா, கடுகு உண்டா, மிளகு உண்டா, என் வீட்டுல ஒன்னோட ஒண்ணு உண்டா? ஏண்டா உன்னை கட்டி நான் என்னடா சுகத்தை கண்டேன்? பாவி என் கூட படுறானக்கா, எனக்கு குழந்தை இல்லை ஒண்ணு இல்லை. இந்த பாவி கட்டின நாள் முதலா என் கூட படுறா புள்ள பாருக்க. நான் எதிர் விட்டு ஏகாமரம் விட்டு திண்ணிலே நாயை போட்டுன்னு பட்டேன். அந்த நாய் கூட 10 குடி படுக்குது. எப்படி இருக்குது மொத்தம்? மொத்தம் இவன் மூஞ்சி மாதிரி இருக்குதுமா பாருங்க, இவன் மூஞ்சி அதே மாதிரி இருக்குது 10 குட்டியும்.
ஏய் அது என்னன்னு நான் எனக்கு தான் தெரியும்.
டேய் டேய் கண்ணப்பா, கல்யாணம் சொன்னி எப்படா பத்தி தரா?
யாருடைய கல்யாணம்? ஹாய், என்ன விட்டு எப்ப கல்யாணம் பண்ண போற? ஆமா, ஓனர் எங்கிட்ட சொன்ன ஓனரு மெய்யால இவன் கல்யாணம், மெய்யால கல்யாணம் பண்றதுக்கு எத்தனை இருக்கிறான்? கோத்துல போறியா? வாடா. ஏய் வா இங்க வாடா. சரி, உள்ள வந்தா சிலம்பம் பண்ணுவியா? வா இங்க, வா இங்க. காரி முயிறாங்க பாருங்க, எங்க காரி முயிறாங்கடா ஜனம். என்னாலே
டேய் உனக்கு தோய் பிள்ளை யாரா? தோய் பிள்ளை யாரு?
கம்பெனி கதாநாயகர் ஜிகே
ஜீவா. ஜீவாவா?
ஜீவா ஜீவா
சரி சரி.
ஏண்டா உனக்கு கல்யாணமா?
பரவாயில்ல, யாரு தந்தியா?
அதான் முருமா முருமாம்மா
முரு மாமாவா?
யாரு?
முருங்க மாமாவா?
முருமா முருமா
ஏண்டா
என்னடா பேர் சொல்ற?
பேர் தெரியல எனக்கு.
தாலி யாரு தந்தியா?
பேரு தெரியாமையே நாய் குட்டி போட்ட நாய் மாதிரி
தாலி தாலிடா.
நான் தாலி அறுத்துட்டு எங்க அம்மா வீட்டுக்கு பார்த்தா
ஆ
தாலி யாரு தந்தியா? யாரு?
ஆ ஆதி கேசம்மா.
தாலி.
ஆதி ஆதி அம்மா.
சரி சரி.
ஆ
ஏய் இங்க வாங்க. உனக்கு கல்யாணம் ஆயிட்டா நான் எங்க பார்த்தியா?
இல்லை சொல்லிங்க நான்.
நான் எங்க பார்த்தேன் சொல்லிங்கிறானுக்கிட்டியா? நான் எங்க பார்த்தியா?
நோட்டீஸ் தான் வச்சுக்கிறேன், இன்னும் கல்யாணம் ஆகல கம்மி.
சத்தியமா உனக்கு கல்யாணம் ஆகாதியா?
ஆ வா வா விட்டாங்கடா.
உனக்கு கல்யாணம் ஆகாதுடா. ஆ
அதான் அடுத்த.
ஆகாது கல்யாணம்.
ஆ
இங்க வாங்க. யோ, ஏன் சண்டை வருது?
ஆ ஆமாம்.
எதனால சண்டை வருது?
ஆ ஆமாம்.
எல்லாம் உன்னாலத்தான். ஏய்யா இருந்தாலும் ஆமா ஏய்யா, யாரோ ஒரு பெண் அழுவுற குரல் கேக்குதியா?
ஆ ஆ யாருன்னு தெரியலையே. ஆ சொல்லியா?
ஏய்யா இங்க வாங்க.
ஆ
நம்ம தான் இவ்வளோ நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
நம்மளுக்கு குழந்தை இருந்தால் நம்மளுக்கு இவ்வளோ சண்டை சச்சரவு வந்திருக்காது.
வர போகிறது கிடையாது.
ஆமா, நம்மளுக்கு உன் தம்பி பையங்கிறான், தம்பி பையன் அவன் வர சொல்லிட்டு இருக்க.
ஆ ஆ ஆமாம்.
எங்க தான் அவன் ஆளைய காணோம்.
ஏய், யாரும் கூப்பிடாது, எனக்கு மூணு தான் பேச வாண்டிய.
எனக்கு முடுக்கா அவனா?
ஆ ஆ வர சொல்லுவா, அவனை வர சொல்லுவா.
உன் தம்பி பையனை கூப்பிட்டு எங்க தான் தெரியல. கார் வீட்டு பையன்.
ஏ ஊரு கோச்சியா.
வரப்போ.